நீங்க ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாலோ இல்ல ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தாலோ உங்களோட பாதம் பெருசா வீங்கிடுதுங்களா? இந்த வீக்கத்தை நம்ம எப்படி குறைக்கலாம், வீக்கம் திரும்ப வராம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க கால் ஏன் வீங்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா உங்க காலுக்கு எப்படி ரத்த ஓட்டம் போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். கால்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து ரெண்டு ரத்த குழாய்கள் வழியா நடக்குது. ஒன்னு வந்து ஆர்ட்ரிஸ் தமனிகள், இன்னொன்னு சிரைகள் வெயின்ஸ். ஸோ இந்த ஆர்ட்ரி அப்படின்றது வந்து நமக்கு நல்ல ரத்தத்தை கொண்டு போகும். அதாவது ஆக்சிஜன், லங்ஸ்ல இருந்து ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தத்தை நம்மளோட மற்ற பாடி பார்ட்ஸுக்கு கொண்டு போகும். நம்ம உடம்பு அந்த ஆக்சிஜனை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடும். அந்த கார்பன் டை ஆக்சைடை திருப்ப லங்ஸுக்கு கொண்டு வந்து அதை மூச்சு வழியா வெளியேற்றுறதுக்கு அங்கிருந்து நம்மளோட வெயின்ஸ் தான் அந்த ரத்தத்தை கேரி ஓவர் பண்ணி எடுத்துட்டு வரும். இந்த ப்ராசஸ் நடக்கும்போது இந்த ஆர்டரிஸ் வந்து மேல இருந்து ரத்தத்தை கீழே கொண்டு போகும். அதாவது ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தத்தை மேல இருந்து கீழே கொண்டு போறதுனால அந்த வேலை சுலபமானது. ஆனா வெயின்ஸ், நம்ம உடம்பு வந்து அந்த ரத்தத்தை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் கார்பன் டை ஆக்சைடை கலந்து திருப்ப ரத்தத்தை மேல அனுப்புது பாருங்க, அந்த மேல கொண்டு வர ப்ராசஸை வெயின்ஸ் பண்ணும். இந்த வெயின்ஸ் தான் நமக்கு இந்த கால்கள் வீங்கிறதுக்கு முக்கியமான காரணம். அது எப்படி முக்கியமான காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புவியீர்ப்பு சக்தி. நம்ம அதிக நேரம் உட்கார்ந்துருந்தாலும் நின்று இருந்தாலும் புவியீர்ப்பு சக்தி அதிக அளவு நம்மளோட கால்களில் இருக்கக்கூடிய வெயின்ஸ் மேல ஆக்ட் ஆகும். அப்படி ஆக்ட் ஆகும்போது கீழே இருந்து அது ரத்தத்தை மேலே தள்ளும் போது அதுல இருக்க வேல்வ்ஸ் தான் அந்த ரத்தம் திரும்ப கீழே வராம தடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த வேல்வ்ஸ் மேல அதிக அளவு புவியீர்ப்பு சக்தி செயல்படும் போது அதால நீண்ட நாட்களுக்கு பலமா செயல்பட முடியாது, அது பலவீனமாயிடும். அப்படி நம்மளோட ரத்த குழாய்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேல்வ்ஸ் பலவீனமாக கூடாதுன்னு தான் அதை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள் அதுக்கு பலம் சேர்க்கும் விதமா அசைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா நம்மளே மீறி நமக்கே தெரியாம கால்கள்லாம் நம்ம அசைப்போம். அந்த மாதிரி சின்ன சின்ன அசைவுகள்னாலதான் ஒரு சின்ன ப்ரெஷர் கிரியேட் ஆகி ரத்தம் திருப்ப கீழே போகாம மேலே போறதுக்கு ஒரு அந்த வேல்வ்ஸுக்கும் ஹெல்ப் கிடைக்குது. ஸோ ஒரு ப்ரெஷரும் அந்த இடத்துல மெயின்டைன் ஆகுது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்க அதிக நேரம் உட்கார்ந்துருக்கும் போது புவியீர்ப்பு சக்தி உங்களோட கீழே போன ரத்தத்தை திருப்ப மேலே வர விடாம தடுக்குது அப்படின்றது. ஸோ அப்படி தடுக்கிறதுனால தான் நம்ம அதிக தூரம் டிராவல் பண்ணாலும் கால் வீங்குது, அதிக நேரம் உட்கார்ந்திருந்தாலும் கால் வீங்குது, அதிக நேரம் நின்று இருந்தாலும் கால் வீங்குது. சரி, இப்போ உங்களுக்கு வீக்கம் எப்படி வருது, எதனால வருது அப்படின்றது புரிஞ்சிருக்கும். இன்னொன்று வேரிகோஸ் வெயின் அப்படின்ற பிரச்சனையும் இதே காரணத்தால தான் வருது. கீழே இருக்க பிளட் வந்து வெயின்ஸ் வழியா வரும்போது அந்த வேல்வ்ஸ் ஃபெயிலியர் ஆகி பிளட் மேலே போக முடியாம அதே இடத்துல நிற்கிறது தான் வேரிகோஸ் வெயின். ஸோ அதுவும் இது கூட சேர்ந்த ஒரு பிரச்சனை தான். சரி, இப்போ வீக்கம் வந்துருச்சு, அதை குறைக்கிறதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். அந்த வீக்கம் குறைஞ்சாலும் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா நிறைய பேருக்கு காலையில எந்திரிக்கும் போது கால் வந்து சப்புன்னு வீக்கமே இல்லாம இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் நின்று வேலை பார்த்தாங்கனாலோ இல்லை கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாலோ கால் வீங்கிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஆகாம இருக்கிறதுக்கு நீங்க அங்க இருக்கக்கூடிய தசைகளை பலப்படுத்தி இன்டர்னலி அந்த ரத்த குழாய்களுக்கு தேவையான ப்ரெஷரை கிரியேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் இப்போ நான் சொல்றேன். அதோட ஒரு சிலருக்கு வந்து கெண்டை சதையிலையும் வலி இருக்கும் இந்த வீக்கத்தோட சேர்த்து. ஸோ அதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மள நிறைய பேர் நிறைய நேரம் உட்காந்துருக்கும் போது கால் தொங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டூல்லையோ இல்லை சேர்லையோ ஒரு பில்லோ வச்சு இந்த மாதிரி காலை எலிவேட் பண்ணி வைப்போம். ஸோ இந்த மாதிரி வச்சிருக்கும் போது கொஞ்ச நேரத்தையும் நமக்கு மூட்டை எல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இதை காலை அப்படியே நகர்த்தி ரொம்ப ஸ்டிஃப் ஆயிடும் மூட்டு. அப்புறம் அதெல்லாம் அசைச்சு சரி பண்றதுக்குள்ள நமக்கு வலி அதிகமாயிடும். அப்புறம் ரொம்ப நேரம் மேலே கால் வச்சிருக்க முடியாம நம்ம கஷ்டப்பட்டு காலை கீழவே தொங்க விட்டு வீக்கத்தை அதிகப்படுத்திடுவோம். இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் இப்படி கால் மேலே வச்சிருக்கீங்கன்னா இவ்வளோ பெரிய கேப் வந்து உங்கள் நீ ஜாயிண்ட்டுக்கும் உங்கள் காலுக்கு இடையில விடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இதை இப்படி பக்கத்தில் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வச்சுட்டு பாதத்தை கீழே மேலே அசைங்க. இந்த ஆங்கிள் பம்பிங் ஆக்ஷன் மூலயமா மேலே இருக்க பிளட்டை கீழே பம்ப் பண்ணி அனுப்புறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி மூட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் அந்த பில்லோவை வச்சுக்கிட்டு பண்ணும்போது உங்கள் மூட்டுலையும் அதிக அளவு ப்ரெஷர் கிரியேட் ஆகாது. அதனால மூட்டு வலியும் இருக்காது. நீங்கள் நிறைய நேரம் இப்படி வச்சிருக்க முடியும். அடுத்த விஷயம், ஓகே, இந்த ஒரு டெக்னிக்ல வந்து நம்ம இதயத்தோட ஹைட்டுக்கு மேலே காலை எலிவேட் பண்ணி வச்சோம் அப்படின்னா மேலே இருக்க பிளட்லாம் ஈஸியாக கீழே வர்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முடியும். பட் இந்த பொசிஷன்ல வைக்கும்போது என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இப்போ நான் வச்சிருக்க மாதிரி வச்சிருவீங்க, ரெண்டு தலைகாணி வச்சு காலை தூக்கி. ஆக்சுவலி காலை தூக்கி வைக்கிறது கரெக்ட் தான். ஆனா முட்டிக்கு கீழே நீங்க எந்த சப்போர்ட்டும் கொடுக்காம வைக்கிறது உங்களுக்கு நீ பெயின், நீ ஸ்டிப்னஸ் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தி பிரச்சனையே கொடுக்கும். இந்த மாதிரி ரெடிமேடாவே பில்லோ வைக்கிறாங்க வெஜ் ஷேப்ல. ஸோ இது மாதிரி பில்லோஸ் நீங்க வாங்கி கூட உங்க முட்டியோட கவர் ஆகுற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோவை நீ ஜாயிண்ட் வரைக்கும் வர மாதிரியும் அந்த ரெண்டு பில்லோஸையும் நம்மளோட காஃப் மசில்ல வர மாதிரி வச்சுட்டு ஆங்கிளை ஃப்ரீயா விட்டு இப்படி மூவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு 20 வாட்டி மூவ் பண்ணிட்டு அப்புறம் ரிலாக்ஸா விட்டுருங்க. அப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே காலை எலிவேட் பண்ணியே வைங்க. தோன்றப்பெல்லாம் நீங்க வந்து பாதத்தை அப்படி கீழே மேலே மூவ் பண்ணி பம்ப் பண்ணீங்க அப்படின்னா கீழே இருக்க பிளட் ஈஸியாக மேலே ஃப்ளோ ஆகி வந்துடும். ஸோ இந்த ஒரு டெக்னிக்கை நீங்க வந்து ஒரு நாளுக்கு 3ல இருந்து 4 முறை கூட பண்ணலாம். நீங்க உட்காந்துட்டு டிவி பார்க்கும்போது ரொம்ப நேரம் நம்ம மேலேயே வச்சிருக்க முடியாது, கொஞ்ச நேரம் கீழேயும் வைப்போம். அப்படி கீழே வைக்கும் போதுமே ஒரு 10 முறை இப்படி குதிகாலை தூக்கி தூக்கி விடுங்க. அப்புறம் 10 முறை இப்படி பாதத்தை மேலே தூக்கி தூக்கி விடுங்க. 10 முறை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப 10 முறை. இது மாதிரி ஒரு 20 கவுண்ட்ஸ் குதிக்காலை ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி விடுங்க, பாதத்தை தூக்கி தூக்கி விடுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா கீழே இருக்க பிளட் மேலே வர்றதுக்கு தேவையான ப்ரெஷர் மசில் மூலயமா அங்கே இருக்கக்கூடிய வெயின்ஸ்க்கு கொஞ்சமாக கிடைக்கும். அடுத்தது நம்மளோட இரண்டாவது இதயமான காஃப் மசிலை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு இது ஒரு முக்கியமான பயிற்சி. நீங்க நிற்கும் போது ரொம்ப நேரம் நிற்கிறீங்கன்னா கூட அப்பப்போ இது ஒரு 10 முறை நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நேராக எதையாவது பிடிச்சி கூட நீங்க இப்படி முழுசா மேலே இப்படி குதிக்காலை தூக்கி விடலாம். இல்லை பிடிக்காமலும் நீங்க 10 முறை குதிக்காலை மேலே தூக்கி தூக்கி விடலாம். ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட இரண்டாவது இதயமான காஃப் மசில் நல்லா பம்ப் பண்ணி கீழே இருக்க பிளட்டையும் மேலே தள்ளும். அதே மாதிரி அது ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அவ்வளோ ஈஸியாக அங்கே ஃப்ளூயிட்ஸ் வந்து ஸ்டாக்னண்ட்டும் ஆகாது. அதே மாதிரி நம்ம வெறும் இந்த காஃப் மசிலை மட்டும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு விட்டோம் அப்படின்னா இது பெயின் நமக்கு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த காஃப் மசில் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஆப்போசிட் மசில் குரூப்பான டார்சிஃப்ளெக்ஸ் ஆர்சியை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வாலில் சாஞ்சிட்டு காலை நல்லா முன்னாடி வச்சுட்டு பாதத்தை ரெண்டுத்தையும் தூக்கணும். ரெண்டு பாதத்தையும் ஒரே நேரத்தில் தூக்க முடியலன்னா ஒவ்வொரு காலாக 10 முறை பாதத்தை தூக்கி தூக்கி விடணும். ரைட்டில் ஒரு 10 முறை முடிச்சிட்டிங்கன்னா லெஃப்ட் காலுக்கு 10 முறை பண்ணிக்கோங்க. அடுத்தது இது எல்லாத்தையும் தாண்டி காஃப் மசிலுக்கு நான் சொன்ன எக்ஸசைஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நின்றுட்டு ஒரு காலை மேலே ரைஸ் பண்ணிக்கிட்டு ஒரே காலை மட்டும் இப்படி ரைஸ் பண்ணி டவுன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை நீங்கள் ஒரு காலில் குதிக்காலை ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த காலுக்கும் 10 முறை இது மசிலை ரைஸ் பண்ணி இந்த எக்ஸசைஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். அடுத்தது இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க படியில் பாதி குதிகால் வந்து கீழே தொங்குற மாதிரி நல்லா பின்னாடி நகர்த்து எட்ஜில் வச்சுட்டு நம்ம காலை வச்சுட்டு பொறுமையாக குதிக்கால மேலே தூக்கி ஃபுல்லாக கீழே விடணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். சைடில் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு கூட இந்த மாதிரி நின்றுக்கிட்டு பண்ணலாம். ஸோ பிடிக்காம பண்ண முடிஞ்சாலும் ஓகே தான். ஓகே, இது வரைக்கும் பண்ண எக்ஸசைசஸ்லாம் கெண்டை சதையை பலப்படுத்த யூஸ் ஆகும். ஒருவேளை இது நமக்கே தெரியாமல் இந்த மசில் ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னாலுமே இது ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதையும் தடுக்கிறதுக்கு நம்ம டெய்லியுமே ஸ்ட்ரெச்சிங் பண்ணிக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்து காலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பொறுமையாக இப்படி படுத்துட்டு காலை நேரம் தூக்கி பிடிச்சிங்கன்னா போதும். அப்புறம் முட்டியை மடக்காமல் நல்லா மேலே இழுத்தீங்கன்னா நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும் கெண்டை சதையில். நிறைய பேருக்கு வீக்கத்தோடு சேர்த்து இந்த கெண்டை சதை வலியும் இருக்கும். ஸோ இந்த வலி போகிறதுக்குமே உங்களுக்கு இந்த பர்டிகுலர் ஸ்ட்ரெச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி வந்து 20 செகண்ட் அப்படியே மேலே பிடிச்சிருந்தா போதும். ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கோங்க. ஒரு கால் தான் வலி இருக்குன்னு சொல்லி ஒரு சைடோடு முடிச்சிடாதீங்க. ரெண்டு கால்லையுமே நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி ரெண்டு காலையுமே லூஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால எந்த கால் வேணாலும் வலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த எக்ஸசைசஸ்லாம் நீங்கள் பண்ணாலும் கூட இன்னும் கூட உங்களுக்கு அடிஷ்னல் சப்போர்ட் தேவைப்படும். அதுக்கு இந்த மாதிரி கம்ப்ரெஷன் ஸ்லீவ்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை அதிக நேரம் நிற்கிற வேலை இருக்குன்னா கம்ப்ரெஷன் சாக்ஸாக கூட விற்குது. ஸோ நீங்கள் ஷூவில் போட்டுக்கிற மாதிரி கூட இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது நீங்கள் இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு நார்மல் வீக்கத்துக்கு தான் பொருந்தும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளம், இல்லை கிட்னி டிசீஸ், இல்லை வந்து லிவர் ப்ராப்ளம், இந்த மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் பார்க்குற டாக்டர்ஸ் என்னென்ன வழிமுறைகள் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா எக்ஸசைஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட சேர்ந்து உங்க கால்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன்பெறுங்க. Thank you.